எங்களை மதரசால வச்சிருக்கக்கூடிய கானூன் சட்டம் தான். அவர்கள் குறைஞ்சது ஒரு 4 மாசம் ஜமாத்துல போகணும், ஒரு வருஷம் ஜமாத்துல வேலை செய்யணும். செஞ்சால்தான் பல அனுபவங்களை பல ஊர்களுக்கு, பல இடங்களுக்கு, பல மக்களுக்கு சேவை செய்யக்கூடியதாக இருக்கும். நான் அடிக்கடி சொல்வது என்னன்னு சொன்னா, வேற வேற அமைப்புகள் உள்ள பயான்கள் எப்படின்னா வாரவங்களுக்கு மருந்து கொடுக்கக்கூடிய வேலை, ஜமாத்துடைய வேலைக்குதே அது ஊடு ஊடா போயிட்டு மருந்து கொடுக்கக்கூடிய வேலை. மற்ற அமைப்புகள்ல வாரவங்களுக்கு மட்டும்தான் பயான் செய்றாங்க. இல்ல, ஜமாத்துடைய வேலை அப்படி அல்ல. ஜமாத்துடைய வேலை ஊடுகளுக்கு போயிட்டு நோயாளிகளை தேடி மருந்து கொடுக்கக்கூடிய வேலை. ஏன் எத்தனையோ பேரு குடிச்சு கொண்டு மதுவோட, விபச்சாரத்தோட, வட்டியோட, தொழுகை இல்லாம பள்ளிக்கு வராம தூரமாகி ஒளிஞ்சு கொண்டு ஆரம்பத்தில சொன்ன கருத்தின் அடிப்படையில, ஹசனுல் பன்னாட கருத்தின் அடிப்படையில ஊடுகள் இருக்கிறாங்க, பள்ளிக்கு வரமாட்டாங்க. அவங்களோட ஊடுகளை போயிட்டு தட்டி அவங்கள்ட்ட உட்கார்ந்து கபுல மௌத்த, ஆகிரத்தை, கியாமத்தை, நரகத்தை, சொர்க்கத்தை பேசி ஒரு உம்மா ஒரு புள்ளைக்கு எப்படி புடிச்சு கால கைய புடிச்சு மருந்தை கொடுக்கிறாரோ, மருந்தை கொடுத்து காய்ச்சலை குணமாகிறதுக்கு காரணமாயிருக்கிறதோ, அதே போலதான் எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க எங்கட பிள்ளைகளுக்கு மருந்து கொடுத்து நோய் குணமாக்குறது போல இப்படியானவர்களை நாங்கள் தேடி பேசி அவர்களுக்கு மௌத்தையும் ஆகரத்தையும் கபரையும் சொல்லி அவர்களுக்கு பள்ளியோட அமலோட இபாதத்தோட தொடர்படுத்துவதற்குரிய வேலை தான் இந்த தாவத்துடைய வேலை. எனவே இப்படியாக வெளியாகி சொல்லக்கூடியவர்கள் இப்படியாக ஈடுபடுவது கொண்டு பல அனுபவங்களும் அவங்களை படித்தவைகளை மக்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறேன். அதே போல அன்புக்குரியவர்களே, கவனங்களை எங்க செலுத்துங்க, கொஞ்ச நேரத்தை முடிச்சுக் கொள்வோம். கவனத்தை எங்க செலுத்துங்க கண்ணியமானவர்களே. அதே போல எங்கள் ஒவ்வொருத்தரும் விளங்க வேண்டும். அதாவது சென்ற காலங்கள்ல பெண்களுடைய தியாகங்கள் எவ்வளவு அர்ப்பணிப்பு இருந்தது. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் துறைக்கு பின்னால் இருந்து நபி அவர்களுடைய இல்மை எவ்வளவு படிச்சுக் கொண்டாங்க. எந்த அளவுக்கு அவர்கள் படிச்சுக் கொண்டாங்கன்னா வைத்திய துறையிலேயும் அவர்கள் தேர்ச்சி பெற்றவங்களாக இருந்தாங்க. ஒரு பெண்ணுடைய ஐல ஒரு பஞ்சு எடுத்து பார்த்துட்டு, பஞ்சில ஐலுடைய ரத்தம் எடுத்து பார்த்துட்டு இது முஸ்தஹாலவா அல்லது இது ஹைலா அல்லது வேறு நோய் உள்ளதா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திப்பு நபிய, அதாவது நபியுடைய அதாவது மருத்துவத்தை அவர்கள் வழங்கியிருந்தார்கள். மார்க்கத்துடைய சட்டம் நபி அவர்களுடைய வகுத்துக்கு பின்னால சஹாபாக்கள் சந்தேகம் ஏற்பட்டால் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா வந்து கருத்துக்களை கேட்பாங்க, விளக்கங்களை கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். அதே போல அன்புக்குரியவர்களே, ஹப்ஸா பின்த் சீரின் என்று சொல்லக்கூடிய சகோதரி முகமது சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய மகள் முகமது பின் சீரின் பெரிய அறிவாளியாக இருந்தாங்க. அப்படி இருந்தும் கூட ஹப்ஸா பின் சீரின் போய் முகமது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனக்கு தேவைப்படக்கூடிய சட்டங்களை கேட்பாங்க. பெண்களுடைய துறையில பெண்கள் ஆழமான அறிவுகளை பெற்றிருந்தாங்க. ஹப்ஸா பின் சீரின் சொல்லக்கூடியவங்க ஒரு பெரிய முஃப்தியாக இருந்தாங்க. பல கலைகளையும் கற்றிருந்தாங்க. அவங்க எந்த அளவுக்கு சொன்னா, அவங்க அடிமை சொல்றாங்க, ஹப்ஸா பின் சீரினை பத்தி சொல்றாங்க, இரவு நேரத்தில் அடி ஜாமத்துல அந்த ஹப்ஸா பின் சீரின், ஹப்ஸா நாயகி சீரின் அவங்களோட மகள் அவங்க இரவு நேரத்துல பெரிய பாவம் செஞ்சவங்க போல தேம்பி தேம்பி அழுவாங்களாம். அந்த அளவுக்கு ஹப்சா பின் சீரின் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு மார்க்க அறிவும் இருந்துச்சு, மார்க்க பட்டும் இருந்துச்சு, தக்வா இருந்துச்சு. எனவே அன்புக்குரியவர்களே, பெண்களுடைய வரலாறு சொல்லுவதாக இருந்தால் சுபஹானல்லாஹ் ஏராளமான சம்பவங்கள் சொல்ல முடியும். அதே போல அன்புக்குரியவர்களே, சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் அவர்கள் முடிச்சிருந்தது அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய மகனத்தை முடிச்சிருந்தாங்க. சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மாணவன் படிச்ச, அவங்கள்ட்ட படிச்ச மாணவனுக்கு தான் மகளை முடிச்சு கொடுத்திருந்தாங்க. மகனை முடிச்சு கொடுத்தா மருமகனார் மாப்பிள்ளை கேட்கிறாங்க, காலையில நான் பாப்பட கிளாஸுக்கு நாங்க போக வேண்டியது, சயீத் இப்னு முஸையபுடைய கிளாஸுக்கு நான் போக வேண்டியதுன்னு சொல்லி சயீத் இப்னு முஸையபுடைய மகள் சொல்றாங்க, நீங்க வாப்பட்ட கிளாஸுக்கு போக தேவையில்ல, நான் உங்களுக்கு படிச்சு தாரேன்னு சொல்லி அந்த சகோதரி சொல்கிறார். சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்கு பெண்களிடத்துல கூட தீனுடைய கல்வியின் ஆர்வம் சேர்த்த ஆசை இருந்துச்சு. எத்தனை ஆபிதாக்கள், எத்தனை ஆலிமாக்கள் இந்த முஃப்திகளாக இருந்திருக்கிறார்கள். இது போன்ற ஒன்று ரெண்டல்ல, ஏராளமான சம்பவங்கள். எனவே அன்புக்குரிய ஆங்காங்கிருந்து வீடுகளில் இருந்து கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய தாய்மார்களே, இமாம் புகாரியுடைய சம்பவத்தை பாருங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் ரஷ்யால பிறந்தவங்க. அவங்களோட உம்மா வாப்பா சின்னத்திலே மௌத்து, அவங்களோட கண் தெரியாம இருந்துச்சு. உண்மைதான் தன்னை அர்ப்பணிச்சு அந்த புள்ளைய படிப்பிச்சு விட்டாங்க. 7 வயசு வரைக்கும் கண் தெரியல. ஒரு புள்ளைய கண் தெரியாட்டி உமாக்கு எவ்வளவு பெரிய கவலையாக இருக்கும். இப்ப உம்மா அழுவாங்க, அழுது அழுது அல்லாஹ்ட்ட துவா கேட்பாங்க. 7 வயசானதுக்கு பிறகு ஒரு நாள் ராவு தொழுது அழுதுட்டு துவா செஞ்சுட்டு அவன் தூங்குறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கனவில வந்து அவங்களோட கண் அப்படியே தடவுறாங்க. கண்ணுடைய பார்வை வந்துச்சு. உடனே விழிச்சு பாக்குறாங்க, தூக்கத்திலிருந்து விழிச்சு பாக்குறாங்க. இமாம் புகாரியுடைய கண் ரெண்டும் தெரியக்கூடியதாக இருக்குது. சுபஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, அப்படியானவர் தான் புகாரி சரிபழுதி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். குர்ஆனுக்கு அடுத்த ஹதீஸ்க்கு வந்த புகாரி அந்த தாயுடைய துஆ தான் அவங்களோட 2 கண்ணுடைய பார்வை வருவதற்கு காரணமாக இருக்குது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ், எங்களோட சட்டமேதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவங்களோட சரித்திரத்தை படிச்சு பார்த்தால் அவங்களோட பாப்பா சின்னத்திலே மௌத்து. இன்றைக்கு நூற்றுக்கு ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொண்டு குவிக்கக்கூடிய அந்த பலஸ்தீன் கசால தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவங்க பிறந்தாங்க. உள்ள சொத்துகள் எல்லாம் விட்டு விட்டு பிள்ளையுடைய கல்விக்காக செலவழித்தாங்க. ஹிஜாஸை கூட்டி போனாங்க, மக்காவுக்கு மதீனாவுக்கு கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் அறிவு படிப்பதற்காக தாய் ஒத்துழைப்பு வழங்கினாங்க. எந்த அளவு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, அவங்க முதலாவது எழுதின கிதாபு தான் கிதாபுல் உம். அந்த தாய் என்ற உம்மன்ற கிதாபில் இருந்தால் ஏராளமான சட்டங்கள் தொகுக்கப்படுகிறது. அந்த கிதாப் எழுத அவங்க ஏன் காரணம் என்று சொன்னா சொல்றாங்க, எனக்கு அறிவு வாரதுக்கு காரணம் என்ற உம்மா. எந்த உம்மா சின்னத்தில பால் தரும் பொழுது எனக்கு ஒழு செஞ்சு கொண்டு 2 ரக்காத்து சுன்னத்து தொழுட்டு பிஸ்மில் சொல்லாம எனக்கு பால் தந்ததே இல்ல. உம்மட அர்ப்பணிப்பு, உம்மட தியாகம், உம்மட கவலை தான் இன்றைக்கு நான் பெரிய அறிவாளியாக மாறுறது காரணம். ஆலிமு குறை எவ்வளவு திவாக்கள் அருளை இல்மான்னு சொன்னாங்க நபி அவங்க. பின்னால காலத்துல குறைப்பு குலத்தில் ஒரு ஆலிம் வருவாரு, பூமியுடைய தட்டுகளை இல்மாக நடப்பாரு. அது இமாம் சாபிக்குத்தான் அந்த கருத்து சொன்னதாக அதிகமான உலமாக்கள், உஸ்தாக்கள், முஹத்திஸீன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த அளவு பெரிய பெரிய அறிவு மேதையாக மாறுறதுக்கு காரணம் தாய் அவர்கள். தாய் அந்த அளவு தக்குவாவோட செயல்பட்டாங்க. 2 காத்து தொழாம புள்ளைக்கு பால் கொடுத்ததில்லை. ஹாஜா முஹிதீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் நீண்ட பிரயாணம் செஞ்சுட்டு வராங்க. 90,000க்கு மேற்பட்டவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. உம்மட்ட வந்து செய்தியை சொன்னதை போறது சொன்னாங்க, மகனே உனக்கு நான் சின்னத்தில பால் தரும் பொழுது பொழுது செஞ்சு கொண்டு 2 காத்து சுண்ணத்து தொழுது துவா செஞ்சுட்டு ஒரு பெரிய மகானாக மாற்ற வேண்டும் என்று துவா செஞ்சுட்டு பால் தந்தேன். அதனுடைய பரக்கத்து தான் இன்றைக்கு பெரிய மகானாக மாறியிருக்கிறாய் சொல்லி ஹாஜா முஹிதீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள். இதே போன்ற அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ், இதே போன்ற அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ், பெரும் பெரும் அறிவாளிகளுடைய, இமாம்களுடைய, மேதாவிகளுடைய சரித்திரத்தை சம்பவத்தை படிச்சு பார்த்தால் அவங்களோட பின்னால இருந்து அவர்களுக்கு செயல்பட்டவர்கள் தான் அவங்களோட உம்மமாறு, அவங்களோட தாய்மார்கள் தான் அவங்களுக்கு உற்சாகம் ஊட்டினாங்க. அவங்களோட கவலை, அவங்களோட துவா, அவங்களோட பேணுதல், அவங்களோட தக்குவா, அவங்களோட தஹஜ்ஜத்துடைய அழுகதான் அந்த அளவுக்கு அவர்களை பரும் மாமேதிகளாக மாற்றியது. எனவே ஆங்காங்கே வீடுகளில் இருந்து கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய தாய்மார்களே, கொண்ட கவனத்துக்கு எடுங்க. எங்களோட பிள்ளைகள் நாங்க ராவெல்லாம் டிராமாவும் கதையும் மெச்சும் படமும் பார்த்துட்டு எங்களோட உள்ள அவுலியாவாகணும்டா ஒரு நாளும் அவுலியாவாக மாற மாட்டாது. எனவே அது ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், உம்மட காலுக்கு கீழாகதான் சொர்க்கம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது வலது சுர்ரு அபீ என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உம்மட வாப்பட ரகசியம் தான் புள்ள கிட்ட வரும்னு சொன்னாங்க. உம்மாவும் வாப்பாவும் ரகசியமா ஒளிஞ்சொழிஞ்சு பாவம் செஞ்சா புள்ள கிட்ட வந்துடும் சொன்னாங்க. எனவே உம்மாவும் வாப்பாவும் பேணுதலாக, தாய்மார்கள் விசேஷமாக பாப்பமாறு காலையில போனாங்க 10 மணிக்கு தான் வீட்டுக்கு திரும்பி வருவாங்க. உண்மைதான் கூடுதலாக பிள்ளைகளை வளர்க்கிறது. எனவே தாய்மார்கள்ட்ட பற்றும் கவலையும் தாஞ்சத்தும் அழுகையும் பிள்ளைகளை பற்றி பிக்கர் வரும் என்று சொல்லியிருந்தா பிள்ளைகளை சீதேவிகளாக மாற்றலாம். எனவே அந்த தாய் குலத்தை உருவாக்கக்கூடியதாகத்தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஊர்ல ஜாமிலியா என்ற பெண்களுடைய மதரசா ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னோட பிள்ளைகளை நான் அதாவது பெரிய ஹஸரத் அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை குடும்பத்தில் எல்லாம் பறக்க செய்ய வேண்டும். அவர்களுடைய ஒத்துழைப்போடுதான் பாத்திமத்து சஹரா என்று சொல்லக்கூடிய எங்களோட ஊர்ல ஒரு மதரசா உருவாக்கினோம். 200க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் கல்வி படிக்கிறாங்க. முழு இலங்கையில இருந்தும் பிள்ளைகள் வந்து கல்வி படிக்கிறாங்க. எல்லா அமைப்புலையும் ஓ லெவல், ஏ லெவல், அதே போல நேஸ் வேலை, குக்கிங் வேலை, இதே போல தையல் வேலை, கைப்படி வேலை, எல்லா அமைப்புகளையும் அமைக்கப்பட்டதாக ஒரு கலாபூடத்தை அமைச்சு அல்ஹம்துலில்லாஹ் இதுவரைக்கும் 100க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் ஓடி வெளியாகிக்கிறாங்க. பாடசாலைக்கு போற மாணவிகளுக்கு வேலையாக 6ஆம் வகுப்பிலிருந்து சேர்க்கப்பட்டு ஓலவல் வரும் வரைக்கும் உள்ள காலத்தை 4-5 வருஷத்தை பகுதி நேரம் வேலையாகவும் முழு நேரம் வேலையாகவும் மதரசாக்கள் மாதத்துக்கு ஒருக்கா வெளியிலிருந்து உலமாக்கள் வந்து பெண்களுக்கு மொத்தமான ஒரு நிகழ்ச்சி. இப்படியாக பெண்கள் பக்கத்தில் இன்றைக்கு முயற்சி செய்யப்பட வேண்டிய காலம். ஏண்டா வீட்டுக்குள்ள டிவியும் வீட்டுக்குள்ள பாட்டும் கும்மாளமும் அந்த மெத்தையும் பார்த்து பார்த்து உள்ளங்கள் எல்லாம் அவிஞ்சு போயிருக்கிறது, நஜீசாக இருக்கிறது. அதனால் அன்புக்குரிய ஆண்களே, உங்களிடத்துல மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் பகுதியில ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுங்க, நாங்க தான் குர்ஆன் ஓத இல்லாம பேசுது, தஜ்வீத் எங்களுக்கு தான் படிக்க இல்லாம பேசுது, நபியுடைய சீரா அகீதா பெயர்களை சரியாக படிக்க இல்லாம பேசுது. எனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 90ஆம் ஆண்டிலிருந்து இதுவரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்குரிய அல்லாஹ் பாக்கியத்தை தந்திருக்கிறான். ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய கட்டத்துல நூற்றுக்கணக்கான பெண்கள் எங்களோட வருவாங்க. அந்த நேரத்தில் பெண்களை பார்க்கிறோம், அடிப்படை அறிவு கூட இல்லாம இருக்கிறாங்க. கையில் நிபாசு வந்துட்டா அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு கூடாதுன்னு கூட தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அல்லாஹ், நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கோ, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கோ ஆண்களே. இந்த நபி அவங்க சொல்லிட்டு சொன்னாங்க, உங்களோட கையில அமானிதமாக உங்களோட பெண்கள் தரப்பட்டிருக்கிறாங்க. அந்த பெண்களுக்கு மார்க்கத்துடைய அறிவை கொடுக்கிறது உங்களோட கையில அமானிதம் பொறுப்பாக இருக்குன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல சொல்லி காட்டினாங்க. அதனால நாங்க நாளைய கியாமத்துல மாட்டிக்கொள்வோம், அல்லாஹ்விடத்துல சொர்க்கம் போறதுக்கு ஆயத்தமாயிருப்போம். எங்கட பெண்கள் வந்து சொல்லுவாங்க, யாரெல்லாம் எங்கட மாப்பிள்ள நகை வாங்கி தந்தாரு, வீடு வாங்கி தந்தாரு, எல்லாம் உடுப்பு வாங்கி தந்தாரு, எல்லாம் செஞ்சு தந்தாரு, எனக்கு நான் சொல்ல வேண்டிய நேரத்துல தொழுகைய சொல்லல, தலையை மூடிட்டு போகணும், இதை எனக்கு சொல்லி தரல, எனக்கு நகையை வாங்கி தந்தாரு, நான் டிவி பார்த்து கொண்டிருந்தேன், படம் பார்த்து கொண்டிருந்தேன், சுப இல்லாம தூங்கினேன், இப்படி எல்லாம் செஞ்சேன், அந்நிய ஆண்களோட சர்வ சாதாரணமா புழகி கொண்டிருந்தேன், எனக்கு மார்க்கத்தை சொல்லி தரலையா அல்லாஹ், சொல்லி தந்திருந்தால் நானும் இந்த மாப்பிள்ளையோட சேர்ந்து இன்றைக்கு சொர்க்கம் வைத்திருப்பேன் என்று எங்களை கியாமத்துல மாட்டி கொடுப்பாங்க. இன்றைக்கு நகமும் பகையும் போல தேனும் பாலும் போல இருக்கிறோம். ஆனா நாளைய கியாமத்தில் அல்லாத தர்பார்ல எங்களை அல்லா இடத்துல மாட்டி கொடுப்பாங்க. எனவே அன்புக்குரியவர்களே, அந்த நிலைமைகள் எங்களை பாதுகாக்கணுமாக என்றால் எங்களோட பெண்களுக்கு மார்க் அறிவுகளை கொடுங்கோ, மார்க் அறிவாளருக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சு கொடுங்கோ. அதே போல எங்களுக்கு தான் ஏதா பேசுது, எங்களோட பிள்ளைகளாவதும் இந்த மார்க் அறிவை படிக்கணும், குர்ஆன் ஹதீஸுடைய அறிவை, மார்க்க சட்டங்களை படிக்கணும், தஜ்வீதை படிக்கணும் என்ற ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. இப்படியான ஒரு சந்தர்ப்பம் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஊரை பொறுத்தவரையில ஜிப்ரி ஹஸரத் அவர்கள் தான் எங்களை இன்றைக்கு இந்த நிலைமை காக்கிறதுக்கு காரணம் எங்களோட உஸ்தாத் எங்களோட ஹஸரத் அவர்கள் தான். எந்த சந்தேகமும் இல்ல. இன்னைக்கு கிட்டத்துல கூட ஒரு ஜமாத்துல போயிட்டு வந்தோம். எங்களோட ஜமாத்தை பத்தி பெரிய புகழாரம் சொன்னாங்க.
எங்களோட பிள்ளைகள் இப்படியாக நடந்தாங்க, இப்படியாக நல்ல முறை நடந்து கொண்டாங்க. நான் எங்களோட உஸ்தாதுமார்களை பற்றி சொன்னேன். எங்களுக்கு எங்களை வழி நடத்தின எங்களோட உஸ்தாத், எங்களோட ஹசரத் ஜிப்ரி ஹசரத் அவர்கள் எங்களை இப்படித்தான் வழி நடத்தினாங்க. அதனால நாங்களும் எங்களோட பிள்ளைகள் இப்படித்தான் வழி நடத்துறோம். அதுதான் எங்களோட பிள்ளைகள் இப்படி நல்ல பேரோட இருப்பதற்கு காரணம் என்று நான் அந்த உஸ்தாமார்களுடைய சபையில சொன்னேன். எனவே அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்யணும், அவங்களோட குடும்பங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும். இப்படியான சிறந்த வழிகாட்டல் உள்ள உலமாக்களை முத்துகளை கையில வச்சுக்கொண்டு நாங்க இந்த ஊர்களுக்கு சேவை செய்யாம இருக்கிறது பெரிய ஒரு அநியாயமும் துரோகமும் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஊர்வாசிகள் விளங்கலும். எனவே ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது போல ஒத்துமையோடு இருந்து ஒன்றுபட்டு நாங்க செய்யக்கூடிய சேவைகளுக்கு எங்களால் என்னென்ன செய்யணுமோ அந்த சேவைகளை செய்வோம் என்றால் ஊரை முன்னேற்றி இருக்கிற ஒரு சிறப்பு சாதிகளுடைய வாலில் சொல்றாரே, 4 பேர்கள், ஒன்று உமராக்கள் என்று சொல்லக்கூடிய வழி நடத்தக்கூடிய நிர்வாகிகள், ஊருடைய நிர்வாகிகள், அவர்கள் நல்ல முறையில் ஊரை வழி நடத்துவார்கள் என்றால் உலமாக்கள் அவர்களால எந்தெந்த அறிவுகளை கொடுத்து அவர்களை வழி நடத்துவதற்கு உதவியாக இருக்கிறதும் அவர்கள் அறிவுகளை பயன்படுத்துவார்கள் என்றால், பணக்காரர்கள் தன்னுடைய பணத்தை அள்ளி இறக்கி உம்மத்துக்காக இந்த சேவையை செய்யுங்க என்று சொல்லி பணங்களை அறப்பாங்க என்று சொல்லியிருந்தால், ஏழைகள் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏழைகள் அவங்களோட துவாவை கொண்டாவது பங்களிப்பு செய்வாங்கண்டா. இந்த 4 கோஷ்டியினரும் நிர்வாகிகள் அவங்களோட நிர்வாகத்தை சரியாக செய்வது, உலமாக்கள் தந்த அறிவை பயன்படுத்துறது, பணக்காரர்கள் பணத்தின் மூலமாக தந்த உம்மத்துக்கு உதவி செய்வது, அந்த ஊருக்கு உதவி செய்வது, ஒன்றும் செய்ய முடியாத ஏழைகள் துவா செய்தது. இப்படி 4 கோத்திரத்தினர்களும் 4 கோஷ்டியினரும் 4 பிரிவினரும் அந்த ஊர்களுக்கு அர்ப்பணிப்பார்கள் என்றால் அந்த ஊர்கள் முன்னேறுவதற்கு காரணமாக இருக்கிறது என்று சொல்லி காட்டுகின்றார்கள் சிறப்பு சாலைகள் தாருங்கள். அதனால அன்புக்குரியவர்களே, குன் ஆலிமன், இங்க ஒரு ஆலிமாகிறீங்க அல்லது முத்தாலிமன் படிக்கக்கூடிய மாணவனாகிறீங்க, அதை ஒன்றுமே செய்ய முடியாதா? முஈனன் உதவியாளனாகிறீங்க, தாராளம் உதவி செய்கிறோம். என்ன மதரசா, ஆண்களா பெண்களா வேண்டிய செய்யுங்க, வளர்த்தும் பிள்ளைகள் நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் எடுங்க, உதவி செய்யவும். இதுதான் எங்களை கபருக்கு வரும், இதுதான் கியாமத்துல வரும். இல்லாட்டி கோடிக்கணக்கு சொத்தை வச்சுட்டு போனதுக்கு சொத்தால ஒன்றுமே செய்ய முடியாது. யாரோ வந்து பிரிச்சு அடிச்சு கொள்வாங்க, சண்டை பிடிச்சு கொள்வாங்க. நாங்க எதை முற்கூட்டி அனுப்புறோமோ, இப்படியானதை செஞ்சுட்டு போறோமோ, இது சதக்கத்துல் ஜாரியா. இங்க இருந்து ஓடக்கூடிய ஒவ்வொரு அருபாக எங்களை கபருக்கு வந்து கொண்டிருக்கும். கியாமத்தில மீதான் தராசைகளை கனமாக்கி காட்டும். எனவே அந்த அடிப்படையில அன்புக்குரியவர்களே, முடியுமான உதவிகளை ஒத்தாசைகளை செய்து இந்த ஊரையும் இந்த மதுரசாவையும் வளர்த்து எதிர்காலத்தில ஒரு சிறந்த ஒரு ஜாமியாக மாறுவதற்கும் வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அதே போல எங்களுக்கு மேலான சொர்க்கத்தை அல்லாஹ் இப்படியான உதவிகள் மூலமாக எமக்கு மேலான ஜன்னத்தை எல்லாம் நசீபாக்குவானாக.